பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்கேற்பதான் செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவின் ஆட்சியில் செய்த ஊழல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் பொழுது மிக பெரிய அளவில் வசமாக அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு சுமார் ஒரு ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் முடிவடைந்து விட்டது. நேரடியாக செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் வந்தால்தான் நான் விசாரிப்பேன் என்று தற்பொழுது நீதிபதி அல்லி அவர்கள் நேற்று கூறியிருந்ததன் காரணமாக இன்று மருத்துவமனையிலிருந்து நேரடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். நின்று பேச முடியாத காரணத்தினால் அவர் அமர்த்தப்பட்டு அவரிடம் கேள்விகளும் கேட்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது பல லட்சங்கள் கோபாலபுர குடும்பத்திற்கும் பினாமிகளது பெயருக்கும் மாற்றியமைக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜி வீட்டிலிருந்து சேகரிக்கப்பட்ட ஆவணங்கள் மற்றும் ஏழு முறை சோதனைகள் நடத்தப்பட்ட பொழுது கிடைக்கப்பெற்ற ஆவணங்கள் பென்டிரைவர்களை வைத்து கேள்விகளை நீதிபதி அல்லி அவர்கள் கேட்க தொடங்கினார். எந்த ஒரு கேள்விற்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் பேசவில்லை. கடைசியாக எனக்கு மயக்கம் வருவது போல் இருக்கிறது என்றும் சாப்பிடுவதற்கு ஏதாவது உணவு இருந்தால் தாருங்கள் என்றும் நீதிபதி அல்லி அவர்களிடம் கூறிவிட்டார். மீண்டும் அவருக்கு உணவுகள் வழங்கப்பட்டு அவரிடம் கேள்விகள் கேட்டபொழுது எனக்கு எதுவும் தெரியாது, எனது தம்பி அசோக்குமார் அவர்களுக்குத்தான் அனைத்தும் தெரியும், அவர் எங்கு இருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை என்பதையும் செந்தில் பாலாஜி அவர்கள் கூறிவிட்டார். தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கிலிருந்து அவரை விடுதலை செய்ய முடியுமா என்று நாம் பார்க்குமேயானால், அமலாக்கத்துறை பதிவு செய்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் குற்றச்சாட்டப்பட்ட நிறைவடைந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்தாவில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இறுதி தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும், இவரோடு திமுகவை சார்ந்த மிக முக்கியமான அமைச்சர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள். அதற்கான ஏற்பாடுகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை.